போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு பொது பலனா பேசுவோமே. கோள்களுடைய சாரத்தை கொண்டு, கோள்களுடைய சாரம்னா கோள்களுடைய நகருதல், இந்த நகருதலை கொண்டு ஒரு மாதத்திற்கு உண்டான பொது பலன் மீனராசி நண்பர்களுக்கு. எதனால பொது பலன்னு சொல்றோம் அதையும் ஒரு குறிப்பு சொல்லிடலாமே. ஒவ்வொருவருடைய தனி நபருடைய ஜாதகத்துல என்ன திசா புத்தி போகுது, என்ன கிரக நிலைகள் இருக்கோ இதையும் இந்த கோல்சாரத்தையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். இப்ப நாம பேசுறது உலகத்தில் உள்ள அத்துணை மீனராசி அன்பர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை பேசணும், ஜாதகத்தோட இணைச்சிக்க வேண்டியது அவசியம். சரி, மீனராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் எப்படி இருக்கு அதை கொஞ்சம் பேசுவோமே. இந்த மாதத்துல கொஞ்சம் கல்வியில கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கல்வியில கவனத்தை செலுத்துங்க. புதிய இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உறவினர்களுடைய வருகை, மனைவிக்கு ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதம் இது. இடம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். உறவினர்களுடைய வருகை இந்த மாதத்துல குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக அமையும். விருந்துபச்சாரங்கள் எல்லாம் ஏற்படும். மனைவிக்கு தேவையான அணிகலன்கள் எல்லாம் வாங்கலாம். ஒரு அற்புதமான நிலை, அற்புதமான வளர்ச்சி. இருந்தாலும் இந்த பொது சேவையில் இருக்காங்கல்ல, பப்ளிக் சர்வீஸ், அதில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சாலும் இந்த மாதத்துல கொஞ்சம் கிரக நிலை கொஞ்சம் சாதகமாக இல்லை, தேவையில்லாத அவச்சொற்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மீனராசி நண்பர்களுக்கு இருக்கு. இந்த சமூக சேவையில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம், அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத அவச்சொல், தேவையில்லாத அவமானங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியம். சூரியன் ஆறாம் வீட்டுல ஆட்சி ஆகிறாரே, வேலையில அனுகூலங்கள் எல்லாம் உண்டு, வேலையில பதவி உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு. அற்புதமான விஷயம். சத்ரு ஜெயம் ஏற்படுது. நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா நிறைய பேர் உங்களுக்கு எதிர்ப்பான விஷயங்கள்லாம் செய்தவங்களாம் இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல ஓடி ஒண்ட போறாங்க. அவங்க இருக்கிற இடம் தெரியாம போக போகுது. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் இருந்திருக்கும் இல்லையா, அவர்களால் ஏற்பட்ட பாதிப்புகளும் குறையும். அவர்களால் அழுத்தங்கள் எல்லாம் ஏற்பட்டதெல்லாம் குறையும். அப்ப மீன ராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான். கணவன் மனைவி ரொம்ப இணக்கத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் இணக்கமா இருக்கணும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உருவாக்கக்கூடாது கணவன் மனைவி.
கவனமான பேச்சு இருக்கணும். ரெண்டு பேரும் பேசிக்கும் போது கொஞ்சம் நல்லா ஒருமித்தமா கவனத்தோட இணக்கமா பேச்சுகள் இருக்கணும். இல்லை தேவையில்லாத சின்ன ஒரு விஷயத்த சொல்றதுனால கோபத்துல வாக்குவாதங்கள், சண்டைகள், குடும்பத்துல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். இதற்காக இந்த குறிப்பை சொல்றேன். சிறிது தூர பயணம், பயணத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகளான விஷயங்களும் உண்டு. மீனராசிக்கு இந்த மாதம் நன்மையான பலன்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. மேலும் இன்னும் அற்புதமான பலன்களை எல்லாம் எடுத்துக்கணும்னா இறை வழிபாடு ரொம்ப அவசியம். பொதுவாகவே சொல்லுவோம், மீனராசி நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ண வேண்டியது அவசியம். அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு பத்து நிமிடம் மந்திரத்தை உச்சரித்து அந்த இறைவனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னா நிறைய என்ன செய்தாங்க, சில பேர்லாம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வேற ஏதோ மந்திரம் சொல்றாங்க, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வேற ஏதோ மந்திரத்தை எல்லாம் சொல்றாங்க. ஆனா கவனிச்சு பாருங்க, எந்த கோவிலுக்கு உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுகின்றதோ அந்த கோவில்ல அங்க என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்திற்கு உண்டான மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ண வேண்டியது அவசியம். முருகன் கோயிலுக்கு போனா முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க, சிவன் கோவிலுக்கு போனா சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய மனம் எங்கு ஒருநிலைப்படுகின்றதோ அந்த கோவிலுக்கு போங்க, போதும். இந்த கோயிலுக்கு போனாதான் மாறும்லாம் சொல்லல. உங்களுடைய மனம் எனக்கு இந்த கோவிலில் போனா என்னுடைய மனம் ஒருநிலைப்படுது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போங்க. பத்து நிமிடங்கள் ஒரு மந்திரத்தை உச்சரித்து கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறைவனுடைய பாதத்தில் உங்களுடைய அத்துணை கோரிக்கைகளையும் சமர்ப்பணம் பண்ணுங்க. நல்லது நல்லதா நினைச்சுக்கோங்க, அது ரொம்ப அவசியம். பாசிட்டிவாவே திங்க் பண்ணிட்டே வரணும், இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா தியானம் ஒரு மிகப்பெரிய இரு முனை கத்தின்னு சொல்லுவாங்க. இருமுனை கத்தி. இதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அதை பொறுத்து. நல்ல விஷயத்தையெல்லாம் சிந்திங்க. பொருளாதாரத்துல உயர்வு வரணும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், குடும்ப நபர்கள்ட்ட நல்ல இணக்கம் இருக்கணும். இப்படி பாசிட்டிவாவே நினைச்சிட்டே வாங்க. இது என்ன இப்படியே இருக்கு, தொழில் இப்படியே வளர்ச்சி இல்லாமல் இருக்குதே, இப்படி நினைச்சீங்கன்னா மறுபடியும் அதுவே நடக்க ஆரம்பிக்கும். அப்போ தியானத்தை பழகுகின்ற பொழுதே பாசிட்டிவ் திங்கிங்கோட பண்ண ஆரம்பிங்க. இறை அருள், நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ என்னென்னலாம் கேட்குறீங்களோ பூர்ணமாக உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இறைவனை இப்படிதான் வழிபாடு பண்ணணும்னு இருக்குல்ல. போறோம் கோவிலுக்கு, ஏதோ ஏனோ தானோ நாலு சுத்து சுத்திட்டு ஜோசிக்கார் சொன்னார்னு விளக்கு போட்டேன், ஒண்ணுமே நடக்கலைங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாற்றத்தை, உயர்வை ஏற்படுத்துவதை நீங்கள் உணர முடியும். கிரக நிலைகள் நல்லா இருக்கு. மேலும் நன்மையான விஷயங்களை எடுத்துக்கணும். இந்த மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் இருக்கு. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த மூன்று நாட்கள் புதிய முயற்சிகள் எல்லாம் தவிர்த்துருங்க. ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க.
வாகனத்துல செல்லுகின்ற பொழுது ரொம்ப கவனமாக போங்க. அதே போல ஒவ்வொரு செயலிலும் இறை சிந்தனையோட இருங்க. புதிய முயற்சிகள், பணத்தை யாருக்காவது கொடுக்கறது, பணத்துக்கு முன்ஜாமீன் போறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா மீனராசி நண்பர்களுக்கு இந்த மூன்று நாட்கள் கவனத்தோட இருந்தீங்கன்னா இன்னும் அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நடப்பதை நம்ம உணர முடியும். இப்போ மாதம் சிறப்பான மாதம் தான், நற்பலன்கள் கூடியிருக்கு, வேலையில் அனுகூலம் உண்டு, தேக ஆரோக்கியத்தை கவனிச்சுக்குங்க போதும். பதவி உயர்வு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிரிகள் எல்லாம் ஸ்தம்பிச்சு ஓடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. சரி, நல்ல அற்புதமான பலன்கள் இறை அருளால் உங்களுடைய தியானத்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகட்டும். நல்ல தேக ஆரோக்கியம், பொருள் செல்வம், அதே போல உங்களுடைய தீர்க்க ஆயுளோடு எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.